சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் இருபத்தி ஏழு. இரு மங்கையர்க்கிடையில் இளவல். அரை வாசற்படியில் அன்னப்பறவையைப் போல் ஒய்யாரமாக தலை சாத்து நின்றிருந்த மைவிழியை கண்டதும் பல்லவ இளவல் ராஜமோகினியின் கைகள் இரண்டையும் உதறிவிட்டுச் சென்று பின்னால் நகர்ந்து நின்று கொண்டான். ஆனால் ரங்கப்பதாகா தேவி மட்டும் நின்ற இடத்தை விட்டு நகரவில்லை. கமல முகத்தில் எந்தவித குழப்பத்தையோ உணர்ச்சியையோ காட்டவும் இல்லை. அவளுக்கே உரித்தான ராஜகம்பீர தோரணையில் நின்று கொண்டு ஒரு முறை மைவிழி தலையிலிருந்து கால்வரை ஏற இறங்கி பார்த்தாள். பின் இளவரசை நோக்கி, நான் வரட்டுமா இளவரசே என்று அவனிடமிருந்து விடைபெற முயன்றாள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் திராணியை அறவே இழந்திருந்தான் ராஜசிம்ம பல்லவன். அவன் ராஜ பார்வையெல்லாம் எங்கோ பறந்து போய் பெரும் குற்றம் செய்தவனைப் போல் விழித்தான். இரு பெண்களையும் பார்த்து சில வினாடிகள். பிறகு மெல்ல நிலைமையை சமாளிக்க முற்பட்டு, உங்களை அறிமுகப்படுத்த மறந்துவிட்டேன் என்று தட்டுத்தடுமாறி ஏதோ சொல்லி, இவள்தான் என்று ரங்கப்பதாகா தேவிக்கு மைவிழியை சுட்டி காட்டினான். கடல் மல்லை கட்டழகி பல்லவ இளவலுக்காக ஊரைத் துறந்து உடன் வந்த மைவிழி மங்கை என்று குறுக்கிட்டு அவன் வாசகத்தை முடித்து வைத்தாள் ரங்கப்பதாகா தேவி. அத்துடன் ஏளன புன்முறுவல் ஒன்றையும் தனது உதடுகளில் பரவவிட்டாள். ராஜசிம்மன் சங்கடம் அதிகமாயிருந்தது. அத்துடன் மைவிழியின் உள்ளத்திலும் சினம் ஏறியதால் அவள் பெருவிழிகள் நன்றாக மலர்ந்து கூர்ந்து நோக்கின கங்கமன்னன் மகளை. அவள் வாயிலிருந்து சொற்கள் உஷ்ணத்துடன் உதித்தன. உங்களையும் எனக்கு தெரியும் என்றாள் மைவிழிச் செல்வி ரங்கப்பதாகா தேவியை நோக்கி. என்ன தெரியும் என்று அலட்சியமாக எழுந்தது ரங்கப்பதாகா தேவி. ஓராண்டு காலமாக நான் இவரை அறிவேன் என்று இழுத்தாள் மைவிழி. நீண்ட நாள் நட்பு, பாவம் என்று ரங்கப்பதாகா தேவி கூறினாள் இகழ்ச்சி குரலில். அதில் பாவம் எதுமில்லை. எனக்குத்தான் இவரை தெரியும், இவருக்கு என்னை தெரியாது. ஓஹோ, இவர் என்னிடம் உரையாடவே ஓராண்டு காலம் பிடித்தது என்றாள் மைவிழி. ஆனால் என்ற சொல்லை சொல்லி சிறிது குரலை நீட்டவும் செய்தாள். ரங்கப்பதாகா தேவியின் கண்களில் அப்பொழுதும் கோபம் துளிர்க்கவில்லை. சற்று வெறுப்பே அந்த கார்மேக கண்களில் புலனாயிற்று. ஆனால் என்று கேட்டாள் வெறுப்பு குரலிலும் ஒலிக்க. ஒரே இரவில் நீங்கள் இவருக்கு இலக்கணம் சொல்லிக் கொடுத்து விட்டீர்கள் என்றாள் மைவிழி. அவள் கரிய பெரிய விழிகளில் சீற்றம் மண்டி கிடந்தது. இதை கேட்டதும் ரங்கப்பதாகா தேவியின் கார்மேக கண்களில் வெறுப்பும் அலட்சியமும் அதிகமாக தெரிந்தன. உதிர்ந்த சொற்கள் மைவிழியின் உணர்ச்சிகளை சீனனின் கூர்மையான சிறு கத்தியைப் போல் பல கத்திகளாக எழுந்து வெட்டு வெட்டு என்று வெட்டின. நீ போயும் போயும் ஒற்றன் மகள்தானே, இதற்கு மேல் உன் புத்தி வேலை செய்யாது என்று தலை நிமிர்ந்து கம்பீரத்துடன் கூறிய ரங்கப்பதாகா தேவி வெகு வேகமாக மைவிழியை தனது வைய வலது கையால் அலட்சியமாக ஒருபுறம் தூக்கி தள்ளிவிட்டு வெளியே நடந்தாள். அவள் வேகத்தையும் பார்த்தான் ராஜசிம்மன். வேகத்தில் அவள் அழகுகள் அசைந்த விந்தையையும் பார்த்தான். ஆனால் அதைவிட பெரிய விந்தை அடுத்து காத்திருந்தது அவனுக்கு. அவள் அழகை பார்த்து விட்டீர்களா? இல்லை நடையிலக்கணம் கற்றுவிட்டீர்களா என்று சீறிய மைவிழி சட்டென்று உள்ளே நுழைந்து அரைக்கதவையும் சாத்திவிட்டாள். மைவிழியை நோக்கினான் பல்லவ இளவல். கோபத்தால் எழுந்து எழுந்து அவள் மேலாடைக்குள் தாழ்ந்து கொண்டிருந்த அவள் மார்பின் மொட்டுக்களையும் கண்டான். சாத்திய கதவையும் கண்டான். பிறகு மெல்ல, மைவிழி. என்ன? அம்பு போல் வந்தது பதில். கதவை எதற்காக சாத்துகிறாய் என்று கேட்டான் பல்லவ இளவல் சங்கடத்துடன். சாத்தினால் என்ன? யாராவது ஏதாவது நினைத்து கொண்டால்? யார்? இப்பொழுது போனாளே அந்த மேட்டிமைக்காரியா? அவள் அல்ல, வேறு யார்? இது யார் மாளிகை தெரியுமா? தெரியும், ஆச்சாரிய தண்டி மகாகவியின் மாளிகை. இங்கு அவர் இருக்கிறார் என்று ராஜசிம்மன் மென்று விழுங்கினான். மைவிழி வெறுப்புடன் நகைத்துவிட்டு கேட்டாள், இருந்தால் என்ன என்று. அவர் ஏதாவது நினைக்கலாம். இன்னும் யார் நினைக்கலாமோ? சீடர்கள் இருக்கிறார்கள். இங்கு பணிப்பெண்களும் இருப்பதாக ரங்கப்பதாக தேவி சொல்கிறாள். இதை கேட்ட மைவிழியின் முகத்தில் சிந்தனை படர்ந்தது. என்ன, ரங்கப்பதாகா தேவி சொன்னாளா என்று வினவினாள் சந்தேகத்துடன். எதற்காக மைவிழி அந்த கேள்வியை கேட்கிறாள் என்பதை புரிந்து கொள்ளாத ராஜசிம்மன் ஆம் என்றான். பணிப்பெண்கள் இருப்பது உங்களுக்கு தெரியாதா என்று வினவினாள். எப்படி தெரியும்? நான் நேற்றிரவுதானே இங்கு வந்தேன் என்றான் பல்லவ இளவல். அப்படியா என்ற மைவிழியின் கேள்வியில் இகழ்ச்சி தொனித்தது. ஆம். பணிப்பெண்களை பார்க்கவில்லையா? இல்லை. உங்களுக்கு யார் கதவை திறந்தது இரவில்? ஓஹோ, ஆச்சாரியராயிருக்கும். இல்லை இல்லை, ஆச்சாரியர் இல்லை. வேறு யாரோ? வேறு வேறு சங்கடத்துடன் சொற்களை உதித்தான் பல்லவ இளவல். சங்கடப்படாதீர்கள், ரங்கப்பதாக தேவிதான் திறந்திருக்கிறாள் என்றாள் மைவிழி திட்டமாக.
யார் சொன்னது என்று சீறினான் ராஜசிம்மன். மைவிழி அவனை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தாள். ராஜசிம்மன் ஓரடி பின்னால் நகர்ந்தான். மைவிழி சற்று பெரிதாகவே நகைத்தாள். முன்வைத்த காலை பின் வைப்பது அரச குலத்தவர்க்கு அழகில்லை என்று கூறினாள் அந்த நகைப்பின் உடே. பின் வைப்பதாக யார் சொன்னது என்று கேட்டான் இளவரசன். யாரும் சொல்லவில்லை, இதோ நானே பார்த்தேனே என்றாள் மைவிழி. ரங்கப்பதாகா தேவி எனக்கு கதவு திறந்ததையும் நீயே பார்த்தாய் போலிருக்கிறது என்று வினவினான் ராஜசிம்மன் சினம் குரலில். இல்லை, அது பிறர் சொன்னதுதான். அந்த பிறர் யாரோ? உங்களை முறியடித்தவர் விக்ரமாதித்தனா? இல்லை, வேறு யாரோ. எந்த மகான் இங்கு என்னை அனுப்பி வைத்தாரோ, எவர் போர்த்திட்டங்களால் இந்த காஞ்சி விக்ரமாதித்த மன்னனால் பெற்றுக்கொள்ளப்பட்டதோ, எவருடைய ராஜதந்திரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் உங்கள் தந்தை மறைந்து உரைகிறாரோ, அந்த மகான் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் சொன்னார். இன்று விடியற்காலையே அதை சொன்னார். இங்கு என்னை அனுப்பும் முன்பு வேறு பல விஷயங்களையும் சொன்னார். இந்த பேச்சை முடிக்காமல் விஷமத்துடன் இழுத்தாள் மைவிழிச்செல்வி. ராஜசிம்ம பல்லவனின் மூளை குழம்பிவிடும் நிலையில் இருந்தது. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்ன மந்திரவாதியா? நடந்ததையெல்லாம் அப்படியே சொல்ல. இரவில் ரங்கப்பதாகாதேவி கதவை திறந்தது அவருக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை மாளிகையைச் சூழ்ந்த ஒற்றர்கள் வெகு அருகில் எங்காவது ஒளிந்து பார்த்திருப்பார்கள். அப்படி இருக்க முடியாது. வாயிலுக்கு அருகே ஒளிய இடம் இல்லையே. ஒருவேளை மாளிகையிலிருந்து யாராவது செய்தி அனுப்பியிருப்பார்களா? அனுப்பியிருந்தால் இதை ஏன் சொல்ல வேண்டும் அவர்கள்? நான் இங்கு வந்திருப்பதை அறிவித்தாலே போதுமே, வீரர்கள் வந்து சிறை செய்து போவார்களே என்று பலபடி எண்ணி பார்த்தும் ஏதும் விளங்கவில்லை அவனுக்கு. ஆகவே மைவிழியை பஞ்சனையில் உட்காரச் சொல்லி அவளையே விசாரிக்க நினைத்து, மைவிழி வா, இப்படி உட்கார் என்று சுட்டிக்காட்டினான். மைவிழி உட்கார மறுத்தாள். வேண்டாம், நிற்கிறேன். நான் கேவலம் ஒற்றர் மகள்தானே. ராஜசிம்மன் அவள் கடு சொற்களை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. பஞ்சனையில் உட்காரும்படி வற்புறுத்தவும் இல்லை. வேறு என்ன சொன்னார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்று வினவினான். நீங்கள் அவளிடம் சொல், காவியம் படித்ததை சொன்னார். பொய் பொய், அவளிடம் நான் காவியம் கற்பதா? இல்லை, கற்கவில்லை. கேட்டீர்கள். என்ன கேட்டேன்? எண்பத்தி ஏழாவது ஸ்லோகம்.
என்றாள் மைவிழி ஆத்திரத்துடன். மைவிழியின் பேச்சைக் கேட்டதும் உக்ராகாரமான கோபம் இளவரசன் இதயத்தில் எழுந்தது. அவன் மைவிழி கையை பிடித்து இழுத்து பஞ்சலையில் தள்ளினான். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் மித்திரபேதம் பெண்களையும் பாதிக்கும் என்று என்று தெரியாது எனக்கு. சீ, இவர் ஒரு மகானா? இப்பொழுதுதான் போனார் இங்கிருந்து. உடனே உன்னிடம் அற்ப விஷயங்களை சொல்லி உன் புத்தியை கலைத்து அனுப்பியிருக்கிறார் என்று மைவிழியை நோக்கி கூறினான் பல்லவ இளவல். இருக்கட்டும், இருக்கட்டும் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே, இருக்கட்டும். உமது சதுரங்கத்தில் பெண் காய்கள்தான் அதிகம் போலிருக்கிறது. பல்லவ நாட்டு போர் முனையிலும் சதுரங்கம் உண்டு. அதன் தன்மையை வெகு சீக்கிரம் உணர்வீர் என்று இரைந்து கருவி கூவினான். அவன் நிதானமிழந்ததை கவனித்தாள் மைவிழி. அதையும் அவள் லட்சியம் செய்யவில்லை. அவள் கோப கூச்சலுக்கும் மசியவில்லை. அவரை கோபித்து பயனில்லை. உங்கள் சபல சித்தத்தை எடுத்துரைத்தார். தவிர உங்களுக்கு இங்கு வேலை கிடைக்கப் போவதையும் எடுத்துரைத்தார் என்றாள் மைவிழி பஞ்சனையில் சாய்ந்த வண்ணம். என்ன வேலையோ என்று கேட்டான் பல்லவ இளவல். வேலையை எடுத்துச் சொன்னாள் மைவிழி. அதை கேட்ட ராஜசிம்ம பல்லவன் அசல் சிங்கமாகவே மாறினான். அவன் கண்கள் சிவந்தன. அசைந்த தலையில் கலைந்த குழல்கள் சிங்கத்தின் பிடரி மயிர்களைப் போல் காட்சியளித்தன. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே, அடுத்த முறை உங்களை சந்திக்கும் போது உங்கள் கழுத்தை திருகி விடுகிறேன் என்று இரைந்து அந்த அறையே அதிரும்படி கூவினான். அப்பொழுது கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்தான் பல்லவ இளவல் கோபத்துடன். வெளியே நின்றிருந்தாள் ஒரு பணிப்பெண். என்ன வேண்டும் என்று சீறினான் அவளை நோக்கி. இளவரசியார் உங்களை அழைத்து வரச் சொன்னார்கள் என்றாள் பணிப்பெண். எதற்கு? உங்களுக்கு மிகவும் பிரியமான எதையோ வைத்திருக்கிறார்களாம். இதை சொல்லிவிட்டு தலைவணங்கிச் சென்றாள் பணிப்பெண். போங்கள் இளவரசே, ஏன் நிற்கிறீர்கள்? ஓடுங்கள், ஓடுங்கள், உங்களுக்கு பிரியமான எதையோ வைத்துக் கொண்டிருக்கிறாள் அவள் என்று மைவிழியின் ஏளன குரல் அவனுக்கு பின்னால் ஒலித்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.